சக்குடி ஜல்லிக்கட்டு விழா சீறிப்பாய்ந்த காளைகளை அடக்கிய காளையர்கள். மதுரை மார்ச் பத்து. மதுரை மாவட்டம் சக்குடி முப்புலிசாமி திருக்கோயில் ஆண்டுதோறும் நடக்கும் மாசி உற்சவ விழாவின் போது ஜல்லிக்கட்டு நடப்பது வழக்கம். கோயில் திருவிழாவை முடிந்து நேற்று ஜல்லிக்கட்டு நடந்தது. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவைத் தலைவர் பி. ராஜசேகரன் தலைமையில் கூடுதல் எஸ்பி வனிதா, மேலூர் ஆர்டிஓ ரமேஷ், ஊராட்சித் தலைவர் பொன்னுசாமி ஆகியோர் தலைமையில் ஜல்லிக்கட்டு வீரர்கள் உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். மதுரை, தேனி, திண்டுக்கல், புதுக்கோட்டை, கம்பம், திருச்சி இருபத்தி ரெண்டு மாவட்டங்களைச் சேர்ந்த ஆயிரத்துக்கும் மேற்பட்ட காளைகள் கலந்து கொண்டன. பிற்பகல் வரை எட்நூற்றி ஐம்பது மாடுபிடி வீரர்கள் காளைகளை அடக்கினர். மதுரை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சுஜித் குமார் ஜல்லிக்கட்டு ஏற்பாடுகளை பார்வையிட்டார். டிஎஸ்பி விஜயகுமார் தலைமையில் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். கால்நடை பராமரிப்புத்துறை இணை இயக்குனர் ராஜ் திலகன், உதவி இயக்குநர்கள் doctor Saravanan, M S Saravanan, Ravichandran, Gnana Subramanian ஆகியோர் தலைமையில் எழுபது டாக்டர்கள் மாறுதலுக்கு பரிசோதனை செய்து சான்றிதழ் வழங்கினர். இந்த ஜல்லிக்கட்டு விழாவில் வெற்றி பெற்றவர்களுக்கு காளைகள் மற்றும் மாடு வீரர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன.
மதுரை மாவட்டம் சக்குடி கிராமத்தில் மகா சிவராத்திரி ஸ்ரீ முப்புலி கோவில் மகா சிவராத்திரி உற்சவத்தை முன்னிட்டு ஜல்லிக்கட்டு விழா வெகு விமர்சையாக நடந்து கொண்டிருக்கின்றது.
ஆ ஏண்டா நாற்பத்தஞ்சு பேர் ஒரு சேஞ்சுக்குள்ள போட்டு இழுத்தாண்ட மாதிரி இழுத்தாண்டா எங்கிட்ட அவுக்கிறது? நாங்க நாலாக விட்டு வெட்டினா வெட்ட முடியல. வல்ல டேவிட் மாடு புதுக்கோட்டை மாவட்டம் ஆனநகர் பாஸ்கர் மாடியா பாஸ்கர் மாடு தம்பி
இன்று தமிழகமெங்கும் இருபத்தி ரெண்டு மாவட்டங்களிலிருந்து ஆயிரத்துக்கு மேற்பட்ட காளைகள் கலந்து கொண்டிருக்கிறது. எண்ணூற்றி ஐம்பது வீரர்கள் கலந்து கொண்டு சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கின்றார்கள்.
பாஸ்கர் மாடு தங்க தங்க காயினியா ஆச்சார ஆச்சார மாடு வெற்றி பெற்றது.
இது இந்த பாரம்பரியமாக நடந்து வந்த ஒரு கலாச்சார திருவிழா.
வழங்கும் தங்க காயினு.
இது தொடர்ந்து நடைபெறுகிறது. இதில் கலந்து கொள்ளும் வீரர்களுக்கு மாடுகளுக்கும் சிறப்பான பரிசுகள் அளித்து உற்சாகப்படுத்திக் கொண்டிருக்கிறோம்.
சேலம் கத்துக்குடிப்பட்டி சிவலிங்கம் சிவலிங்கம் சவள ஒரு அண்டா சிவலிங்கம் சவளை
மேலூர் ஆர்டிஓ கோட்டாட்சித் தலைவர் அவர்களும் மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்களும் காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களும் இந்த ஜல்லிக்கட்டை துவக்கி வைத்து நேரடியாக அவங்க இருந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க.
கத்துக்குடிப்பட்டி சிவலிங்கம் சவள மாடு ஒரு அண்டா. ஆச்சரா ஆச்சரா சூப்பர் மாடு வெட்டுறது மாடு வெட்டுறது.
இப்போ எட்டரைக்கு ஆரம்பித்தோம், பதினொன்றரை மணிக்கு முந்நூற்றி அறுபத்தாறு மாடு போயிருக்கு.
பழனி நெய்க்காரப்பட்டி மாறன் சிவா பாருங்க.
ஆயிரம் ஆயிரம் மாடு இந்த இன்னைக்கு ஆயிரம் மாடு கிராஸ் ஆயிரும்.
பழனி வட்டம் நெய்க்காரப்பட்டி மாறன் சிவா பிரஸ் சாமி தம்பி ஒரு அண்டா.
அவுத்து அவுத்துறோம். அப்படி சிறந்த மாடு அப்பப்போ பரிசு கொடுத்துட்றது, சிறந்த மாடு இல்லை அப்போதைக்கு கொடுத்துட்றது.
பழனி பழனி நெய்க்காரப்பட்டி பழனி நெய்க்காரப்பட்டி மாடு வெற்றி பெற்றது. ஒரு அண்டா மாடு வெற்றி பெற்றது. மாடு ஆளோட பூரா சாட்டு ஆச்சரா பூராமே சாட்டுக்க மாடு வெற்றி பெற்றது. நொறுக்குது நொறுக்குது ஆச்சரா ஆச்சரா மாடு வெற்றி பெற்றது.